உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாத ராசி பலன்கள் 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரருக்கும் துல்லியமான கணிப்புடன் நம்ம வீடியோ பதிவில் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 9 பாதங்களுக்கும் வீடியோ பதிவானது நம்ம துல்லியமான கணக்கெட பதிவுப்பட முடியுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் லைக் பண்ணி, எல்லோரும் பார்க்குற அனைவரும் லைக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுறத கொடுக்குற விதம் அந்த அந்த அதோடைய இதுதான் நமக்குரிய தாக்கம் தான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ பண்ணுங்கிற எண்ணமே நமக்கு வரணும்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் நம்ம கமெண்டில் தெரியுங்க. இது இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் அப்படிங்கிறது 2 கேள்விகள் இலவசமாக பார்க்க அப்படின்னாக்கா உங்களுடைய பெயரை கமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து டைமை கொடுங்க, சரிங்களா? இந்த கடக ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது பேச்சில் தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. இந்த மாதம் பேச்சில் தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்தே வர்றதால ரொம்ப எப்படி சொல்கிறதுனாக்க என்ன தான் பண்ண போகுது இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை பார்க்கும்பொழுது விசுவாச வருஷம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி நாம் இந்த வீடியோ பதிவில் நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கோம். உத்தராயத்தினுடைய 6வது மாதம் என்று சொல்லக்கூடிய கடைசி மாதம் ஆனி மாதம். பொதுவாக மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் மாற்றத்தை வைத்து கணிக்கப்படுகிறது. சூரியனுடைய ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து நம்ம சூரியனுடைய மாதத்தை வைத்து தமிழ் மாதம் மாதம் உங்களுக்கு கணிக்கப்பட்டு வந்து சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நடக்கக்கூடிய ஆனி மாதத்தில் இந்த கடகராசி நண்பர்கள் எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பார்க்கணும். உங்களுடைய பேச்சில் முதல்ல கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதுதான் ரொம்ப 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 இந்த காலகட்டம் நல்லதுங்க. பேச்சில் நிதானம் இருந்தால் உங்களுக்கு செய்கின்ற செயல் யாவும் உங்களுக்கு வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த பேச்சில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அது கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஏன்னா ரொம்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு நம்ம எங்கே பேசுகிறது எப்படி நம்மளை ஆஃப் பண்ணுறதுனே தெரியாது. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்ப ராசியில் கிரகங்களை பார்க்கும்போது சனி, ராகு என எல்லா கிரகங்களும் நம்ம கிரகங்கள் சஞ்சாரம் செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தா மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ள நாம் கொடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்தியில் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பும் இருக்கிறதும் பார்த்துருங்க. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க.
ஜூன் மாதம் 22ஆம் தேதி புதன் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு மாற இருக்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெற்று போக இருக்கிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரகமாக மாற்றங்கள் இருக்கிறது. எதாவது சுக்கிரனை வைத்தும் புதனை வைத்தும் பேசுகிறோம். இப்போ மற்றபடி அனைத்து கிரகங்களும் வளர் கிரகம் தான் சொல்லக்கூடியது. கடக ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் நடக்க இருக்கின்ற ஏற்பட போகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் என்ன, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்கள் உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. கடக ராசியை பொறுத்தவரையில் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம் அடங்கிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்கள் கொண்ட கடகராசி என்பவர்களுக்கு இந்த ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். உங்களுக்கு சந்திரன் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருப்பார், ரொம்ப ஸ்பீடாக இருப்பார், கொஞ்சம் டக்குன்னு யோசிச்சு விட மாட்டார், அவசரப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. வருட கிரகங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு இல்லை. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மறைந்திருக்கிறார். குரு மறைந்திருந்தால் தூக்கமின்மை இருக்காது, சரியாக ஒரு உணவு ஒரு உபாதைகள் இருக்காது, கொஞ்சம் உடலில் சற்று அக்கறை செலுத்துவது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. சனி ராகு 8ஆம் இடத்தில் இருந்து கேது 2ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் வைத்தே மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, வெற்றி கிடைக்குமா இந்த மாதத்தில் பார்க்க போனால், இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் அதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் அதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் இருக்கிறதால உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். ஆனால் வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது. ஜூன் 29ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்து வெற்றியடையும் காலகட்டமாக இருக்குதுங்க. உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்யும் காலகட்டம் இந்த காலகட்டம். செலவுகள் எப்படி இருக்க போகிறது? 12ஆம் அதிபதியான உங்கள் புதன் உங்கள் ராசியில் 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய போகிறார். ஒரே வாரத்தில் உங்கள் ராசியிலே வந்து அமர இருக்கிறார். அப்போ உங்கள் ராசியில் அமரும் போது சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் போவதால் தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. ஆனால் அவை சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. நீங்கள் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பேச்சில் கொஞ்சம் கடினம் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகும். 2ஆம் இடத்தில் கேது அமர்ந்தால் நீங்கள் சொல்ல வருவதை பிறர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதனால் மிகப்பெரிய பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் நீங்கள் சொல்ல வருவதை கொஞ்சம் சற்று புரிந்து பொறுமையாக சொல்லணும். அவசரத்தில் பேசும்பொழுது நம்முடைய பேச்சு தெளிவாக இருக்காது. அதனால் அவங்க புரிதல் கொஞ்சம் தப்பாக இருக்கும். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதுங்க. அஷ்டமத்தில் சனியுடன் சேர்ந்து இருக்கும் ராகு இருப்பதால் மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது எச்சரிக்கை இருப்பது நல்லது. இந்த காலகட்டம் அப்படி இருக்குங்க. ஆனி மாதத்தில் பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்குமா பார்க்கும்பொழுது தேவையில்லாமல் எதிலும் சென்று அதிகமாக பணத்தை போடுவதை தவிர்ப்பது. முதலீடு விஷயத்தில் கவனம் தேவை. வேலை செய்பவர்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. எதிர்பாலினத்தினருடன் பழகும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. பண வரவில் பின்னடைவு ஏற்பட இருக்குதுங்க. செவ்வாய் இருந்தாலும் கேது இருப்பதால் பணத்திற்கு தட்டுப்பாடு உங்களுக்கு வந்து போக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் ரொம்ப ஜாக்கிரதையாக கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கடகராசி என்பதற்கு இருக்குதுங்க. இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் பேச்சு நிதானத்தில் இருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்ட வாய்ப்பும் மல்லிதர் யோகமும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது கடகராசி வரக்கூடிய 3 நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது புனர்பூசம், பூசம், ஆயில்யக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? இந்த மாதத்தை பொறுத்த பார்க்கும்போது எல்லா விதத்திலும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. முயற்சி வெற்றி தருமா அப்படின்னு பார்க்குறோம் கடகராசி என்பதற்கு ஆனி மாதத்தில் செலவுகள் அதிகரிக்கும், வரவுகள் மிகவும் குறைவாக இருந்தாலும் கூட நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் யாவையும் தள்ளி போடுவது நல்லது. பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படியே செய்ய வேண்டியிருந்தாலும் அதற்கு அருகில் இருக்கும் கோசாலையில் உள்ள பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து விட்டு செல்வது நல்லது. புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளதுங்க. இப்போ மிதுனராசியில், அதாவது கடகராசி முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எண்ணிய யாவும் உங்களுக்கு கைகூடி வரும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் கைகூடி வருவதற்கான மாற்றங்கத்தையும் உங்களுக்கு அளித்தர இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. அடுத்து கடகராசியில் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கோபத்தை தவிர்த்து சற்று நல்லா யோசித்து பேசுவதன் மூலம் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு பேச்சின் மூலம் வருவதால் கொஞ்சம் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பேச்சில் தாங்க பிரச்சனை ஆரம்பிக்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. பொதுவாக கடகராசி எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், பேச்சில் தாங்க பிரச்சனையே உங்களுக்கு. அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்து வருவதால் கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாமல் அதாவது முதலீடுகள் தேவையில்லாமல் போவது தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் புலம்பல் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடியது. அவங்க எண்ணிய யாவும் கைகூடி வரும். வேலைக்காக காத்து கொண்டு தாமதம் ஏற்படுத்தும். இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. ஓகே, என்ன நேர்களை கடகராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கேட்டு பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பற்றி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஒரு சேனலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்துக்கும் ஆர்வத்தையும் தூண்டுமா இருக்கும். நீங்கள் லைக் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. சரிங்களா? இலவசமாக ஜாதகம் வேணும்னா உங்களுக்கு பேரை மட்டும் பிறந்த தேதி நேரத்தை குறிப்பிட்டு கொண்டு உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கங்க.